உங்களுக்கு யாருக்கு ரைட்ஸ் இருக்கு? அடுத்தவங்களுடைய வாழ்க்கைக்குள்ள போய் மூக்க நுழைச்சுக்கிட்டு அப்படியே அதை நோண்டிட்டே இருக்கிறதுக்கு யாருக்கு ரைட்ஸ் இருக்குன்னு நான் கேட்கிறேன். இது வரைக்கும் முகமூடி போட்டு வச்சு மறைச்சிருந்த விகடன் குழுமத்தினுடைய முகமூடி கிழிக்கப்பட்டிருக்கு. அதுவும் நானே பார்த்திருக்கேங்க. இவங்க படம் ரிலீஸ் ஆக போகுதுன்னா, இவங்க ஏதாவது ஒரு முக்கியமான ஈவெண்ட்ல இருக்கிறாங்கன்னா உடனே இவங்க குறித்த ஒரு பரப்புரையை செய்ய ஆரம்பிச்சது இங்க ஒரு கூட்டம். புரிஞ்சுக்கிறதுக்கே மூளை இல்லையா இந்த கும்பலுக்கு? உடனே அதை போட்டு எழுதுறாங்க, இந்தியா முழுசும் ட்ரெண்ட் பண்றானுங்க. இவங்களை எதற்கு சீதையாக நடிக்க சொன்னீர்கள், அப்படியாக அப்படியாக்குன்னா அதை கொண்டு வந்து இதோட முடிச்சு போட்டுக்கிட்டு இருக்கானுங்க. இந்த கோவிட் காலத்துல ஆஹ் மாடுகளை ஏத்திட்டு போன ஒரு முஸ்லீமை புடிச்சு அடிச்சு ரொம்ப துன்புறுத்தி அவரை வந்து ஜெய் ஸ்ரீராம் சொல்ல சொல்றாங்க. அது தப்புனா இதுவும் தப்பு தானேன்னு கேட்டாங்க. எவ்வளவு தெளிவான கேள்வி. வணக்கம் தோழர்களே. ஓங்கி அடிச்ச sai pallavi, தெரிச்சு ஓடிக்கிட்டு இருக்கிற விகடன் குழுமம், தேவையே இல்லாம அல்லது சம்பந்தமே இல்லாத அல்லது பரப்பப்பட்ட கேட்ட ஒரு விஷயத்தை செய்தியா போட்டு புலர் புலர்னு புடனடி வாங்கியிருக்கு விகடன் குழுமம் sai pallavi கிட்ட. நான் என்ன சொல்றேன்னா, இந்தியாவிலதான் உண்மையா பொய்யானே தெரியாம நிறைய பரப்பிக்கிட்டே இருக்கிற செய்திகளை பார்க்க முடியுது. நாடுகளுடைய பட்டியல் போடுறாங்க, பொய் செய்திகளை பரப்புகிற நாடுகளின் பட்டியலில் அதுல இந்தியா தான் முதலிடத்துல இருக்கு. நீங்க போய் பார்க்கலாம். அப்ப இது என்ன மாதிரியான ஒரு உளவியலை இந்தியாக்குள்ள கட்டமைக்கிறாங்க? அதுலயும் செலிபிரிட்டிஸ் இருப்பாங்க, பல்வேறு துறைகள்ல வென்றவர்கள் இருப்பாங்க. அவங்களுடைய பர்சனல் வாழ்க்கை குறித்து பொய்யும் புரட்டுமா கட்டி விடுறது. இது யாருக்குங்க ரைட்ஸ் இருக்கு? உங்களுக்கு யாருக்கு ரைட்ஸ் இருக்கு? அடுத்தவங்களுடைய வாழ்க்கைக்குள்ள போய் மூக்க நுழைச்சுக்கிட்டு அப்படியே அதை நோண்டிட்டே இருக்கிறதுக்கு யாருக்கு ரைட்ஸ் இருக்குன்னு நான் கேட்கிறேன். அதுவும் திரைத்துறையா இருந்தா சொல்லவே வேண்டாம். இந்த நடிகரும் இந்த நடிகைக்கும் காதல், அப்புறம் இந்த நடிகர் தன் மனைவியை பிரிகிறார், அந்த நடிகரின் மனைவி இவருடைய போட்டோக்களை எல்லாம் எடுத்துட்டார். என்னடா வேலை இல்லாமையா திருறீங்க இத்தனை பேரு? இல்ல நான் தெரியாமலே கேக்குறேன், இம்புட்டு பேரு சும்மாவா அலைஞ்சுக்கிட்டு கிடக்குறீங்க? அடுத்த வீட்டுல என்ன நடக்குதுன்னு லைட் அடிச்சு பார்த்துட்டு யாருடா நீங்களாம்? இன்னொரு விஷயம் எழுதுவாங்க, ஊடகத்துல உட்கார்ந்து இருக்குங்க சில மொக்க பீசுங்க, நாளைக்கோ நாளை கழிச்சோ மண்டையை போடக்கூடிய அந்த பீசுங்க எல்லாம் உட்காந்துக்கிட்டு ஊர்ல இருக்கிற எல்லா நடிகைகள் குறித்தும் ஆபாசமா பேசிக்கிட்டே இருக்கிறது. அப்புறம் எங்கேயாவது பொழந்து கட்டுனாங்கன்னா ஐயோ குத்துதே கொடையுதேன்றது. இதெல்லாம் என்ன மாதிரியான மனநிலை? இதெல்லாம் ஒரு மனப்பிறழ்வுன்னு தான் நான் சொல்லுவேன். ஒரு தனிநபருடைய வாழ்க்கை குறித்து இந்த கிரிக்கெட் வீரரை பாக்கலையா, அவர் வந்து அவங்க ஒய்ஃபை டைவர்ஸ் பண்ணிட்டாங்களாம் அப்படின்னு உருட்டுறது எதுக்குன்னு கேக்குறேன். அவங்களும் நம்மள மாதிரி மனுஷங்க, அவங்களும் இயல்பா வாழ்வாங்க, அவங்களுக்கு விருப்பு வெறுப்பு உண்டு. அதுக்குள்ள நம்ம மூக்க நுழைக்கிறதுக்கு யார் ரைட்ஸ் கொடுத்தான்னு கேக்குறேன். அது அவங்க அவங்க வாழ்க்கை அவங்க பாத்துக்குவாங்க நல்லது கெட்டதை. நம்ம உட்காந்துட்டு இங்கிட்டு விவாதம் நடத்திக்கிட்டு இருந்ததுல என்ன நியாயம் இருக்குன்னு நான் கேக்குறேன். அப்படிதாங்க பல இடங்களை நம்ம மக்கள் செய்யறாங்க. அப்படி ஒரு செயலைத்தான் இன்னைக்கு விகடன் குழுமம் பண்ணிருக்கு. விகடன் குழுமம் கடந்த ஒரு மாசமாவே அடி அடின்னு அடி வாங்கிட்டு இருக்கு. போற இடம் பூரா அடி வாங்கிட்டு இருக்கு. காரணம் என்னன்னா, ஆஹ் இது வரைக்கும் முகமூடி போட்டு வச்சு மறைச்சிருந்த விகடன் குழுமத்தினுடைய முகமூடி கிழிக்கப்பட்டிருக்கு. அஹ் தன்னை ஏதோ பெரிய அறிவுஜீவிகளினுடைய பத்திரிகையா காமிச்சுக்கிட்டு இருந்த விகடன் இன்னைக்கு அசிங்கப்பட்டு நிக்குது. கொஞ்ச நாளைக்கு முன்னாடி எல்லோருக்குமான தலைவர் டாக்டர் அம்பேத்கர் அப்படின்னு ஒரு புத்தகத்தை வெளியிடுறாங்க. அதுல யாருக்குமே எந்த பிரச்சனையும் இல்லை, நல்லாவே வெளியிடலாம். நிறைய பேருடைய கட்டுரைகளை வாங்கி தொகுத்து வெளியிடுறாங்க. ஆனா அந்த வெளியீட்டினுடைய நோக்கம் என்னவா இருக்கு அப்படின்னா, பாலிடிக்ஸ பேசுறது, ஒரு குழப்பத்தை உண்டாக்குவது, ஒரு குறிப்பிட்ட நபர்களை சிக்க வைப்பது அல்லது அவர்கள் மேல ஒரு நம்பகத்தன்மை இல்லாத கதைகளை கட்டமைப்பது. இது எவ்வளவு மோசமான வேலைன்னு பாருங்க. நீங்க செய்யவே செய்யாத ஒருத்தரை அவங்க மேல ஒரு பிம்பத்தை கட்டுறது எவ்வளவு கேவலமான விஷயம். அதைத்தான் அன்னைக்கு பண்ணாங்க. விஜய் அவர் நின்னுட்டு ஏதோ பல நூற்றாண்டுகளா அரசியல் இருந்து அப்படி கரைச்சு குடிச்சு அவர் ஒரு பக்கம் அம்பேத்கர் புத்தக வெளியீட்டு விழாவுக்கு வர முடியாத அளவிற்கு அஹ், தொல் திருமாவளவன் அவர்களுக்கு வேலை இருக்கு அப்படின்ற மாதிரி பேசுறாரு. <laughs> ஒரு நாள் அண்ணன் தொல் திருமாவளவன் அவர்களுடைய வேலைய விஜய் செஞ்சா கட்சியை கலைச்சிட்டு ஓடிடுவாரு. கட்சியை கலைச்சிட்டே ஓடிடுவாருங்க. எனக்கு பெரிய ஆச்சரியம் என்னன்னா, மேடையில நின்னுட்டு அடிச்சு விடுறாரு. அதுக்கப்புறம் ஆதவர்ச்சுனா சொல்லவே வேண்டாம், அது ஒரு ஆர்எஸ் பீஸ். அது அதுக்கோட நோக்கமே தன்னை வெளிச்சப்படுத்திக் கொள்வதும் மற்றவர்களை ஒரு ஒண்ணும் இல்லாதவங்க மாதிரி காமிச்சுக்கிறதும். இந்த விசிகா என்கிற ஒரு பெரிய கட்சியை வைத்துக்கொண்டு அதை உள்ளடி வேலை செஞ்சு ஏதாவது செய்யலாம் அப்படின்னு அஜெண்டாவோட வந்தாரு. பொலேர்னு அண்ணன் திருமா அவர்கள் கன்னத்துல அடிச்சு ஓடுறா அப்படின்னு பத்தி விட்டாரு. அதான் இங்க நடந்திருக்கு. இந்த விழாவுல கூட தொடக்கத்துல விகடன் பத்திரிகை சார்பா பேசும்போதும் அத பாலிடிக்ஸா பேசுறாங்க. அப்போ ரொம்ப தெளிவா திட்டமிட்டு இங்கே ஒரு காவி அலைக்கான ஒரு சூழலை உருவாக்க இந்த பார்ப்பன கும்பல் எல்லாம் தயாராக இருக்குன்றதை நம்ம பாக்குறோம். சரி, இது ஒரு போக்கிற ஒரு பக்கம் இருக்கட்டும். அந்த விஷயம் வெளியே வந்து போறவங்க வரவங்கெல்லாம் பொளந்து விட்டாங்க விகடன் குழுமத்தை. விகடன் குழுமம் நம்பிக்கையற்ற ஒரு இடத்திற்கு நகர்த்தப்பட்டிருக்கு அப்படின்னு நம்ம பாக்குறோம். இப்ப அதவே தான் sai pallavi சொல்றாங்க. sai pallavi சீதையா ஒரு கேரக்டர்ல நடிக்கிறாங்க. ஒரு நடிகை எந்த கேரக்டர்ல வேணாலும் நடிப்பாங்க. அவங்க கொடுக்குற கேரக்டர்ல அவங்க பிரிச்சு மேயிற மாதிரி அந்த கேரக்டரோட ஒன்றி நல்லா நடிப்பாங்க எல்லா நடிகர்களுமே நடிகைகளும். இவங்க ரொம்ப நல்லா நடிப்பாங்க. ரொம்ப அழகா எந்த கேரக்டர் கொடுத்தாலும் அத வேற லெவல்ல நடிக்கிற ஒரு நல்ல திறமையான நடிகை. நம்ம வீட்டு பிள்ளை, எல்லாத்துக்கும் மேல நம்ம வீட்டு பிள்ளை. அதான் நம்ம வீட்டு பிள்ளை இவ்ளோ தூரம் இந்தியா முழுசும் கொடி கட்டி பறந்துட்டு சும்மா அடிச்சு ஆடிட்டு இருக்குன்னா தலையில வச்சு கொண்டாட வேணாம், சும்மா போட்டு உருட்டிட்டு இருக்கலாமா? விகடன் பத்திரிகை எழுதுங்க, இந்த சீதைன்ற கேரக்டர்ல நடிக்கிறனால அவங்க எங்கேயுமே சாப்பிடல, அவங்க தனியா ஒரு குக்கை கூட்டிட்டு போய் சமைச்சாங்க, அவங்க தனியா எதுக்குது?
அவங்க அந்த கேரக்டர்ல எப்படி நடிச்சாங்க, அவங்க அந்த நடிப்பை எப்படி வெளிப்படுத்தினாங்கன்னு பேசுறதான உனக்கு ரைட்ஸ் இருக்கு. அவங்க என்னத்தை சாப்பிட்டாங்க, என்னத்தை சாப்பிடலன்னு பேசலாமா? முத ஒரு ஒருத்தருடைய தட்டுல என்ன சோறு இருக்கு, என்ன மாதிரியான வகை இருக்குன்னு பேசுறதுக்கு யார் உங்களுக்கு ரைட்ஸ் கொடுத்தது? இதுவே ஒரு வகையான அராஜகம் தானே. ம் என் தட்டுல பீஃப் இருக்கக்கூடாதுன்னு நினைப்பதும், அவங்க தட்டுல பீஃப் இல்லைன்னு நினைக்கிறதும், நாங்கெல்லாம் தயிர் சாதம் நாங்க பெரியவங்கன்னு நினைக்கிறதும், நீங்கெல்லாம் கறி சாப்பிட்றவா கீழேன்னு நினைக்கிறது, இதெல்லாமே டிஸ்கிரிமினேஷன் தானே. அவங்களுக்கு விருப்பம் இல்லாத அந்த விஷயத்த வந்து எடுத்து போட்டு அது உண்மையா பொய்யான்னு கூட தெரியல நமக்கு. யாரோ சொன்னாங்க யாரோ சொன்னாங்கன்னு போடுறதெல்லாம் தப்பு இல்லையா? அது உண்மையா பொய்யானே தெரியாம போட்டு விட்டு செம்ம கடுப்பாயிட்டாங்க sai pallavi. பொதுவா எல்லா நேரங்களிலும் பெரும்பான்மையான நேரங்கள்ல இட்டு கட்டின கதைகள், பொய் புரட்டு எல்லாத்தையும் அடிச்சு விடுவாங்க. நான் என்ன பண்ணுவேன்னா அதை வந்து அமைதியா கடந்து போவேன். கடவுளுக்கு தெரியும், கடவுளரையே நான் அமைதியா கடந்து போறேன். அவங்க அப்படிதான் எழுதுறாங்க. அதுவும் நானே பார்த்திருக்கீங்க, இவங்க படம் ரிலீஸ் ஆக போகுதுன்னா, இவங்க ஏதாவது ஒரு முக்கியமான ஈவெண்ட்ல இருக்கிறாங்கன்னா உடனே இவங்க குறித்த ஒரு பரப்புரையை செய்ய ஆரம்பிச்சது இங்க ஒரு கூட்டம். அதுக்கு பின்னாடி என்ன அரசியல் இருக்குன்னே எனக்கு தெரியல. அவங்க ரொம்ப தெளிவா இருக்கிற ஒரு பொண்ணு, அவங்கள போட்டு அப்படி பாடாப்படுத்துறது. அவங்க சொல்றாங்க, இங்க பாருங்க, நான் எல்லா நேரமும் அமைதியாக கடந்து போறேன், என் மீது கட்டப்படுகிற எல்லா மோசமான கதைகளையும் நான் அமைதியா கடந்து போறேன்றாங்க. இது எவ்வளவு பெரிய மனவலி தெரியுங்களா உங்களுக்கு? ஏன்னா இதெல்லாம் நாங்களாம் எதிர்கொண்டுதான் அரசியலுக்குள்ள வளர்ந்திருக்கோம். அவ்வளவு ஆபாசமான கட்டுக்கதைகளை கட்டமைச்சு ஒரு பெண்ணை பாலியலாக சுரண்டுவது, பாலியலாக சிறுமைப்படுத்துவதுதான் இந்த கும்பலினுடைய வேலை. இதுல இன்னொரு விஷயம் என்னன்னா, ஒரு முறை இவங்க ஒரு தெலுங்கு தொலைக்காட்சிக்கு ஒரு பேட்டி எடு கொடுக்குறாங்க. ரொம்ப நல்ல பேட்டிங்க அது, அறிவு இருக்கிறவங்களுக்கு புரியிற பேட்டி, நான் தெளிவாவே சொல்றேன். அதுல ரொம்ப அழகா அவங்க பேசுறாங்க. எந்த இடத்துல நின்னு நம்ம ஒண்ணு பாக்குறோன்றத பொறுத்தா அதை நான் அதனோட அதை மீதான பார்வை நமக்கு இருக்கும். அதுக்கு ரொம்ப அழகா ஒரு விளக்கம் சொன்னாங்க. நம்ம ஒரு இடத்துல நின்னு ஒண்ணு பாக்குறோம்னா அந்த இடத்துல நின்னு பார்க்கும்போது தான் அந்த பார்வை வேறையா மாறும். இப்ப பாகிஸ்தான்ல இருந்து இந்திய ராணுவத்தை பார்த்தா எப்படி பார்ப்பாங்க? ஐயோ நம்ம நாட்டுக்கு எதிரானவங்கப்பா அப்படித்தானே பார்ப்பாங்க. அதே மாதிரி இந்தியாவுக்குள்ள இருந்துட்டு பாகிஸ்தானை பார்த்தா அச்சோ அவங்க மோசமானவங்கப்பா அப்படித்தானே பாக்குறாங்க. அப்படித்தானே கட்டமைக்கப்பட்டிருக்கு, அப்படித்தானே சொல்லப்பட்டிருக்கு, அப்படித்தானே கதைகளாக ஆக்கப்பட்டிருக்கு. அப்ப இந்த விஷயத்த அவங்க பேசுறாங்க. சோ பாக்குற பார்வை கூட அந்தந்த இடத்துல இருந்து பாக்குறத பொறுத்து அமையும் அப்படின்னு சொல்றாங்க. இதுல என்னங்க பிரச்சனை? உடனே இந்த சங்கி கும்பல் இந்த நாட்டினுடைய தேசத்தினுடைய ராணுவ வீரர்களை அவ இதுல எங்க ராணுவ வீரர்கள் அவமானப்பட்டாங்க? ஐயோ, புரிஞ்சுக்கிறதுக்கே மூளை இல்லையா இந்த கும்பலுக்கு? உடனே அதை போட்டு எழுதுறாங்க, இந்தியா முழுசும் ட்ரெண்ட் பண்றானுங்க. இவங்களை எதற்கு சீதையாக நடிக்க சொன்னீர்கள், அப்படியாக அப்படியாக்குன்னா அதை கொண்டு வந்து இதோட முடிச்சு போட்டுக்கிட்டு இருக்கானுங்க. அப்ப தெளிவா ஒரு விஷயத்த புரிஞ்சுக்க வேண்டியிருக்கு. ராணுவ வீரர்கள் குறித்து அவங்க எதுவுமே பேசல. ஆனா நான் பேசுவேன். நான் விடிய விடிய ராணுவ வீரர்களை பத்தி பேசுவேன். போலி என்கவுண்டர் பண்ணிய ராணுவ வீரர்கள் உண்டு, ராணுவ தளபதிகளே உண்டு போலி என்கவுண்டர் பண்ணவங்க. இந்த நாட்டினுடைய ரகசியங்களை வித்த ராணுவ தலைவர்கள் உண்டு, ராணுவத்தின் முக்கிய அதிகாரிகள் உண்டு. பாகிஸ்தான் பெண்ணோடு அவங்க வந்து காதல் வலையில விழுத்து வீழ்த்துனாங்க, நான் எல்லாத்தையும் கொடுத்தேன்னு சொன்ன பெருசுகள்லாம் உண்டு.
சொன்னான் சொல்ல போனா காஷ்மீர்ல மிகப்பெரிய இனப்படுகொலையை இவங்களை மிலிட்டரியே முன்னாடி நின்னு நடத்துனதெல்லாம் உண்டு. இப்படி பல விஷயங்கள் உண்டு. அதுவும் ராணுவ சிறப்பு சட்டத்தின் மூலமாக மக்கள் சூறையாடப்பட்டதெல்லாம் உண்டு. இது நீங்க வேண்ட கேளுங்க. ஆனா sai pallavi அவங்க அதை சொல்லல, அவங்க ஒரு புரிதலுக்காக சொன்னாங்க. உடனே புடிச்சு தொங்கிட்டானுங்க. சரி விடு. அடுத்து அவங்க ஒண்ணு சொல்றாங்க, தப்பு தப்பு தானேங்க, நம்மளே அப்படித்தானே சொல்லுவோம், தப்புனா தப்பு தான், யார் செஞ்சாலும் தப்பு தான். அதுல அவங்க உறுதியா இருந்தாங்க. அவங்க அதுக்கு ஒரு உதாரணம் சொல்றாங்க. காஷ்மீர் ஃபைல்ஸ் நான் பார்த்தேன், ரொம்ப வருத்தமா இருந்துச்சு. அங்க பாருங்க, சொந்த இடத்தை விட்டு நிறைய பேர் வெளியேற்றப்பட்டதெல்லாம் ரொம்ப கஷ்டமா இருந்துச்சு, அதெல்லாம் தப்பு, அது ஒரு டிஸ்கிரிமினேஷன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் இன்னொரு கண் இன்னொரு விஷயத்தையும் சொல்றாங்க. அந்த விஷயம் என்ன அப்படின்னா, இந்த கோவிட் காலத்துல ஆஹ் மாடுகளை ஏத்திட்டு போன ஒரு முஸ்லீமை புடிச்சு அடிச்சு ரொம்ப துன்புறுத்தி அவரை வந்து ஜெய் ஸ்ரீராம் சொல்ல சொல்றாங்க, அது தப்புனா இதுவும் தப்பு தானேன்னு கேட்டாங்க. எவ்வளவு தெளிவான கேள்வி. இதுக்கு பொங்குறாங்கங்க, ஐயோ அப்பா அம்மா அப்பான்றாங்க. சரி முடிஞ்சு போச்சாக்கோ அப்படின்னு பார்த்தா விடிய விடிய பேசி அவங்களே ஒரு பதில் சொல்ற அளவுக்கு ஆகிட்டாங்க. அவங்க ஒரு பதில்னு சொன்னாங்க. ஆனா அந்த பதில்லையும் கிளாரிட்டி இருந்துச்சு. அதுக்கப்புறம் தான் எனக்கெல்லாம் அவங்கள ரொம்ப பிடிச்சது. அந்த பதில்ல என்ன கிளாரிட்டி இருந்ததுன்னா, மதத்தின் பேராலோ எந்த மதத்தினுடைய பேராலோ டிஸ்கிரிமினேஷன் பண்ணா அது தப்பு தானே அப்படின்னு கேட்டாங்க. இது தப்பா ரைட்டா? எந்த மதத்தின் பேராலோ நீங்க இன்னொருத்தரை துன்புறுத்தினா அது எப்படி நியாயம்? அதத்தான் அவங்க நல்லா அழகா கேட்டாங்க. நீங்க ஆணோ பெண்ணோ அடையாளத்தை வைத்து நீங்க ஒருத்தரை டிஸ்கிரிமினேஷன் பண்ண முடியுமா? அது செஞ்சா தவறு தானேன்னு கேக்குறாங்க. இதுல என்ன உங்களுக்கு பிரச்சனை? கரெக்டா தானே கேக்குறாங்க. ஆனா எனக்கு அந்த பதில்ல ஒரே ஒரு சின்ன நெருடல் இருந்தது. நான் வந்து நடுநிலையாளர்னாரு, I am neutral அப்படின்னாங்க. எனக்கு அதுல உடன்பாடு இல்லை. ஏன்னா நியூட்ரலா யாரும் இருக்க முடியாது. நியூட்ரல்னா எல்லாத்தையும் வேடிக்கை பார்த்துட்டு அமைதியா போறவங்களுக்கு தான் நியூட்ரல்னு பேரு. நீதியின் பக்கம் நிக்கணும், உண்மையின் பக்கம் நிக்கணும், அறத்தின் பக்கம் நிக்கணும், இல்லைன்னா போலிகளுடைய பக்கத்துல நிக்கணும். இந்த ரெண்டு பக்கம் தான் இருக்கு. நடு அப்படின்றது வேடிக்கை பார்ப்பவர்கள் பக்கம். ஆனா சாய் பல்லவியை பொறுத்தவரையில அவங்க வேடிக்கை பார்க்கல, ரொம்ப நீதியா நேர்மையா அவங்களுக்கு எது சரின்னு பட்டதோ ஒரு கலைஞருக்கான பொறுப்புணர்ச்சியோட அவங்க பேசியிருந்தாங்க. அது ஒரு பக்கம் இருக்கட்டும். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா இவங்க படம் ரிலீஸ் ஆக போகுதுன்னு சொன்னேன், அமரன் படம் வந்தோடனே அந்த பழைய சீடியெல்லாம் தட்டுங்கடான்னு தட்டி போட்டு விடுறானுங்க. அதான் அவங்க கோவப்படுறாங்க. ஏய் என்னடா இதே வேலையா வச்சிட்டு இருக்கீங்க, என் படம் வந்தாலோ என்னுடைய படம் குறித்த ஏதாவது ஒரு டீசர் வந்தாலோ ஒரு போஸ்டர் வெளியிட்டாலோ மொத்தமா கு- குமிறீங்க, ஆளுக்காளு வந்து அவன் அவன் பாட்டுக்கு ஏதோ பேசிட்டு இருக்காங்க, என்னையா நடக்குதுன்னு அவங்க கேக்குறாங்க. இதுல நியாயம் இருக்கா இல்லையா? அவங்க அவங்களுக்கு முக்கியமான அவங்க மன மகிழ்ச்சி தரக்கூடிய அவங்க லைஃப்ல அவங்க கெரியர்ல அடுத்த பக்கம் வளரக்கூடிய ஒரு இடத்துல அவங்க குறித்த நெகட்டிவாவே ஒரு விஷயத்தை கட்டமைக்கிறது இருக்குல்ல, இது எவ்வளவு பெரிய அயோக்கியத்தனம். அதை செய்யக்கூடாதுல்ல. அதை அவங்க கேட்கறதுல என்ன தப்பு? அவங்க சொல்றாங்க இது தொடர்ந்து நடப்பதால் நான் எதிர்வினையாற்றக்கூடிய நேரத்தில் இருக்கிறேன்றாங்க. அது நியாயம் தானே? எல்லா நேரமும் ஏன் கம்முன்னு போகணும்? ஒரு நேரம் திரும்பி அடிச்சாதானே இதுங்கெல்லாம் ஓரமா உட்காருங்க. அதைத்தான் அவங்க செய்யறாங்க. எல்லா நேரமும் நான் அமைதியாவே போயிட்டேன், இப்ப எதிர்வினை செய்ய வேண்டிய நேரத்துல நான் இருக்கேன்றாங்க. அடுத்து ஒரு அடி அடிச்சாங்க பாருங்க, அடுத்த முறை புகழ்பெற்ற பக்கம்னோ புகழ்பெற்ற ஊடகம்னோ அல்லது தனிநபராக யாரோ எல்லாரையும் சொல்லியிருக்கிறாங்க. நான் புகழ்பெற்ற ஊடகம், நான் ஆனந்த விகடன், நான் அந்த நான் இந்த பத்திரிகை, நான் இந்த டிவி, நான் அந்த டிவி, ஏதோ ஒரு பேர்ல உருட்டி விட்டா, பொய்ய சொல்லி விட்டா, உண்மைக்கு மாறான கட்டமைப்பை சொல்லிவிட்டா, அதுக்கப்புறம் தனியா பேஜ் புகழ்பெற்றவர்களுடைய பக்கத்துல எழுதுறது அதுவாக இருந்தாலும், இல்ல தனிநபர்களா சாமானியர்களா நின்னுகிட்டு ஒரு பொய்ய பரப்புனாலும், நான் இனி சட்டத்தில தான் பேசுவேன், சட்டம் தான் இனி பேசும், நீ அடுத்து நான் பேசிட்டு இருக்க மாட்டேன், சட்டம் தான் இனி பேசும்னு இருக்கிறாங்க. சட்டத்தின் வழியாக பேசுவேன் இருக்காங்க. அப்ப என்ன அர்த்தம்? அடுத்த எவனாவது பேசினா வாயிலே மிதிப்பேன், சட்டப்படி உள்ளதில்வேன் அப்படின்னு தானே அர்த்தம். இது இதெல்லாம் பேசிட்டு அஹ் விகடன் குழுமத்தை பார்த்து நீங்கள் உங்கள் நம்பகத்தன்மையை இழந்து விட்டீர்கள் அப்படின்னு இருப்பாரு. அது ரொம்ப முக்கியமான அர்த்தம். விகடன் பத்திரிகைன்னா ஏதோ பெருசா பத்திரிகையா தானே நம்ம தமிழ்நாட்டுக்குள்ள பார்த்தாங்க. இப்ப விகடன் பத்திரிகை தன்னுடைய நம்பகத்தன்மை இழந்துட்டு இருக்கே. அப்ப எதையுமே ஆய்வு செய்யாம ஒரு விஷயத்த எடுத்து போட்டு ஒரு பாப்புலரான ஒரு இந்தியா முழுவதும் தெரிந்த ஒரு மிகச்சிறந்த நம்ம ஊருக்கு பெருமையா இருக்கிற ஒரு நடிகை போற போக்குல நுட்டாங்கையில தட்டி விட்டு எழுதுறதுன்றது என்ன மாதிரி அயோக்கியத்தனம்னு ஒண்ணு கேள்வி இருக்குல்ல. அதை விகடன் தொடர்ந்து செய்யலாமா? உங்க அரசியல்லாம் உங்களோட வச்சுக்கோங்க. இங்க பாப்புலரா இருக்கிறவங்க எல்லார் மேலையும் ஏதாவது ஒரு பூசாதீங்க ஒரு சாயத்தை. உங்க வேலையை நீங்க பாருங்க. அதை ரொம்ப தெளிவா சொல்லியிருக்காங்க sai pallavi. ரொம்ப அழகா சொல்ல வேண்டிய நேரத்துல சொல்ல வேண்டிய முறையில பட்டுன்னு அடிச்சு பதற விட்டுருக்குறாங்க. எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்குங்க. நான் எப்பவுமே sai pallavi மட்டும் இல்ல, பெண்கள் இப்படி குரல் கொடுக்கும் போது நான் அவங்க பக்கத்துல நிற்பேன். ரெண்டாவது விஷயம், பெண்களுக்கான பிரச்சனை வருகிற போது நான் தட்டி கேட்பேன். மூணாவது விஷயம், பெண்களுக்கான பிரச்சனைகளில் பெரிய தலை சிக்கியிருந்தாலும் நின்னு அடிச்சு கேட்போம். அது sai pallavi மட்டும் இல்ல, எந்த பிள்ளையா இருந்தாலும் நாங்க கேட்போம். அதை முதல்ல விகடன் புரிஞ்சுக்கணும். நடிகைகள்னா நீங்க பாட்டுக்கு எழுதிட்டு போக கூடாது. எல்லாருக்கும் சுயமரியாதையான வாழ்க்கை இருக்கு. அந்த சுயமரியாதையை எந்த இடத்துலயும் நீங்க டச் பண்ணி அசிங்கப்படுத்த ட்ரை பண்ணா அது நாகரிகமான விஷயம் இல்ல. இது பத்திரிகைக்கான அறமும் இல்லை. நினப்புல வைங்க.